உள்ளேயும் பேசுறாங்க, வெளியிலயும் கனியா வெளியே வந்தாங்க அப்படின்னு பேசும்போது எப்படி ஓட்டு போட்டுலாம் வெளியே வருவாங்க அ- அப்படின்ற ச- சந்தேகம் எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா?
அதாங்க, இந்த மாதிரி இந்த கொஷின் இப்போ நான் கேமில் இருக்கேன், இன்னும் நான் அதுக்குள்ளே இருக்கேன்றதுனால இந்த கேள்விகளுக்கு என்னால் இப்போ பதில் சொல்ல முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அது சரியாவும் இருக்காது. ஸோ அதனால இதை நான் வந்து ஒரு ஒரு மூணாவது மனுஷன் இந்த கேம்குள்ளே இல்லாத ஒருத்தவங்களா இருந்து நான் பேசுறது வேற, கேம்குள்ளே இருந்துக்கிட்டு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு நான் அதை பேச முடியும்.
ஓகே. சரி, கேமுக்குள்ளேயே இருக்கீங்க. அ, அதனால அப்போ இதை சரியா லீகலா பேசணும்னா அப்ப மக்கள் சப்போர்ட் இல்லாம தான் நீங்க வெளியே வந்திருக்கீங்க. அந்த நபர்களுக்கு மத்தியில உங்களுக்கு சப்போர்ட் கம்மியா இருந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கலாமா?
எப்படி சொல்றீங்க?
அந்த ஓட்டு அடிப்படையில அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட
நான் என்ன சொல்றேன், இதுக்குள்ள இந்த நான் இந்த ஓட்டு ஓட்டா இல்லை வந்து வேற ஏதாதா அப்படின்றதுக்குள்ள போக வேணாம்.
ஆ ஆ.
அது அது சரி. எனக்கு வந்து என்னோட eviction அன்ஃபேரானா அன்ஃபேர். Because எனக்கு வந்து உள்ள ஃபர்ஸ்ட் கூட எனக்கு ஒன்று இருந்தது, ஐயோ வந்து மக்கள் ஏதோ என்னமோ தப்பு பண்ணிட்டோமா, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி இருந்து ரொம்ப வருத்தப்பட்டு வெளியில வந்து மக்களுக்கு நம்மளை பிடி இல்லைன்னு சொல்றாங்க. மக்கள் இப்போ நேற்று நான் போட்டதுக்கு அப்புறமும் நாங்கள் பண்ணல பண்ணல அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்றதுக்கான கொஷின்ஸ் நமக்கு ஆப்வியஸாக வரும், நமக்கும் சில பதில்கள் இருக்கும். ஆனால் அது ஏன்றதுக்குள்ளே போக வேணாம்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? ம்.